ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நாம என்ன கான்செப்டை பற்றி பார்க்க போறோம்னா சகுனியை பற்றி பார்க்க போறோம். அது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சகுனி சகுனிக்கு வந்து கிருஷ்ணர் வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதை கொடுத்தாரு அவர் இறந்ததுக்கப்புறம். அந்த கதை வந்து உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல, பட் வந்து அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை, நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது வந்துட்டு நம்ம பிண்ட தர்ப்பணம் கொடுப்பா வந்து எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இறந்த முன்னோர்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து ஒரு மரியாதை செய்யற மாதிரி நம்ம வந்து ஒரு தர்ப்பணம் கொடுப்போம்ல. இந்த தர்ப்பணம் கொடுக்குற அந்த ஒரு சடங்குல வந்துட்டு பஞ்ச பாண்டவர்களோ கிருஷ்ணரோ எல்லாரும் கூடுறாங்க. அதை எடுத்துக்கிட்டோம்னா அந்த மகாபாரத யுத்தம் இருக்குல்ல, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த நிகழ்வு நடக்குது. அப்ப என்னன்னா வந்துட்டு அந்த பஞ்ச பாண்டவர்கள் வந்து கூடும்போது கிருஷ்ணரை வந்துட்டு முன்னிறுத்துறாங்க. ஏன்னா வந்து அவர் தானே வந்து அவங்களுக்கு வந்து ஆசான் எல்லாமே. ஸோ அவர் வந்து முன்னிறுத்துறாங்க. அப்போ வந்துட்டு கிருஷ்ணர் வந்து ஒன்று சொல்றாரு, அது எல்லாத்தையும் ஷாக் ஆக்குது. என்னன்னா வந்து சகுனிக்கு தான் வந்து முதல் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு எல்லாரும் கடுப்பாயிடுறாங்க. என்ன கிருஷ்ணா, நீ போய் போய் அந்த நயவஞ்சவனுக்கு அந்த சூழ்ச்சிக்காரனுக்கு வந்து நீங்க வந்துட்டு பிண்ட தர்ப்பணம் கொடுக்குறியே அப்படின்னு கேட்கும்போது வந்துட்டு சொல்லுவார்,
ஃபஸ்ட்டு பிண்ட தர்ப்பணம்னா என்னது? எது கொடுக்குறாங்க?
பிண்ட தர்ப்பணம் உன்னுடைய பித்ருக்களை வந்து சாந்தப்படுத்துறதுக்கும் சந்தோஷப்படுத்துறதுக்கும், அதாவது வந்து இந்த பூமியில வந்து மாட்டியிருக்காம தா காக்காக்கெல்லாம் தருவாங்கல்ல, அதுல அது வந்துட்டு ஒரு ஹோமமாவே பண்ணுவாங்க, அது வந்து ஒரு சடங்காவே பண்ணுவாங்க.
அந்த காக்காக்கெல்லாம் தருவாங்களா அந்த மாதிரி?
இது அந்த மாதிரி வருது. அப்ப என்னன்னா வந்து கிருஷ்ணர் வந்து என்ன சொல்லுவாருன்னா வந்து அவருக்கு தான் வந்து முதல் தர்ப்பணம் கொடுக்கணும், அவருக்கு தான் வந்து முதல் மரியாதை கொடுக்கணும் இந்த யா யாகத்துல அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்துக்கும் கோவம் வந்துடும். அந்த நயவஞ்சவனுக்கு போய் கொடுக்கறதா அப்படி இப்படின்னு எல்லாம் சண்டைக்கு வருவாங்க. பீஷ்மர் தான் இந்த குலத்தோன்றல், அவர் தான் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியம், அவர் தான் நேர்மவான் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணர் வந்து சிரிச்சுக்கிட்டே, ஓ அவர் நேர்மவானா, சரி அவர் நேர்மவானா இருக்கட்டும். அதாவது வந்துட்டு பீஷ்மர் வந்து மற்ற விஷயத்துல எல்லாம் குல வழக்கத்தை எல்லாம் காப்பாத்துறதுல எல்லாம் இதாக தான் இருந்தாரு. ஆனா அவர் வந்து மனசு வந்து கொடூரமான மனசு. எப்படி நான் சொல்ற கேளு, அவர் ஏன் வந்து அவர் கொடூரமா செத்தாருன்னு நீங்க எங்களை கேட்பீங்கள, இதுக்கு பதில் அதுலதான் இருக்கு. சொந்த மாமனார் மாமியார், அதாவது வந்து எடுத்துக்கிட்டோம்னா வந்துட்டு இப்போ காந்தார வந்து காந்தார அரசன் தான் வந்து வந்து சகுனி கரெக்டா. அந்த காந்தார நாட்டுக்கு வந்துட்டு பீஷ்மர் வந்து படை எடுத்து போறாரு. அதாவது என்னன்னா வந்துட்டு காந்தாரியை கவர்ந்து கொண்டு வந்துடுறாரு. கொண்டு வந்து திருதராஷ்டிரனுக்கு வந்து மனம் முடிச்சு வச்சிடுறாங்க. காந்தாரி வந்து கண்ணை வந்து கட்டிடுறாங்க. அப்போ வந்துட்டு சகுனிக்கு வந்து அது முத எரிச்சல். ரெண்டாவது எரிச்சல் என்னன்னா வந்துட்டு ஒரு கட்டத்துல வந்துட்டு காந்தாரி வந்துட்டு ஒரு விதவைன்னு வந்து தெரியும். எப்படின்னா வந்து உங்களுக்கு காந்தாரிக்கு வந்துட்டு முதல் கணவன் வந்து இறந்துருவான்ட்டு வந்துட்டு ஜாதகத்துல சாஸ்திரம் சொன்னதுனால என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆட்டுக்கு தாலி கட்டி வந்து அறுத்து போடுவாங்க. இது வந்து அந்த காலத்துல வந்து பண்ணியிருப்பாங்க. இது வந்து பீஷ்மருக்கு தெரிய வந்திருக்கும். பீஷ்மருக்கு வந்து என்ன கோவம்னா, ஒரு விதவையை வந்து எனக்கு நீ கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறியா, இதை எனக்கு முதல்ல சொல்லி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மொத்த மாமனார் மாமியாரி ஊருக்கு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு அவங்க எல்லாத்தையும் சிறையில் அடைச்சிருவாங்க அவங்க சம்பந்தியை. அப்ப என்னன்னா வந்து சம்பந்தியை வந்து சிறையில அடைச்சு அவங்கள வந்துட்டு சோறு போடாம, சகுனி முதல் கொண்டு சோறு போடாம எப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் ஒரு கையளவு சோறை வந்து கொடுத்து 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 இருக்க இருக்க வந்து குறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவான்னா இருக்கிற எல்லா சோறும் வந்து அவங்க அண்ணங்கார தம்பிக்கார அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாருமே வந்து சோறு வந்து அவனுக்கு மட்டும் கொடுத்து அவனை மட்டும் உயிர் பொழைக்க வைப்பாங்க. அதாவது ச சகுனியை மட்டும்.
சகுனிக்கு மட்டும்.
அப்ப என்னன்னா வந்து என் தோல் எடுத்துக்கோ எல்லாம் எடுத்துக்கோ அப்படின்ட்டு அவங்க கண்ணு முன்னாடியே வந்து அவங்களோட அப்பா அம்மாவை வந்துட்டு இப்போ சதை எல்லாத்தையும் சாப்பிட்டு அப்படி இருந்துதான் வந்து கடைசியில அவன் வந்து உயிர் பிழைப்பான். அவன் கடைசியில இருக்கும்போது மட்டும்தான் வந்து பீஷ்மர் வந்து திறந்து விடுவான். சரியான நயவஞ்சகக்காரன். அவன் வந்து பெரிய நேர்மமான கண்ணியமான புடலங்கா கத்திரிக்கான்னு எல்லாம் சொல்லுவாங்க. சொந்த கூட சொந்த மா சம்பந்தியவே வந்து கொன்ன ஒரு கொடூரக்காரவன். அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா கடைசியில என்ன ஆகும்னா வந்துட்டு அந்த வெறியில தான் சகுனி வந்து வெளியில வருவான். என்னன்னா வந்துட்டு என் குடும்பத்தையும் என் கண்ணு முன்னாடி அழிச்சு இல்ல, இந்த வம்சத்தையே முழுசா நான் அழிச்சு காமிக்கிறேன் பாரு, என் தங்கச்சியை வந்து நீ கண்ணு கண்ணு கட்ட வச்ச, அதுவும் இல்லாம வந்துட்டு என் குடும்பத்தையும் நீ அழிச்ச, இந்த குடும்பத்தை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சகுனி வந்து சபதம் எடுத்தா வந்துட்டு அவன் மொத்த இதையே அழிப்பான். சோ கிருஷ்ணர் வந்து ஒண்ணு சொல்லுவார், உன் குலத்தை வந்து காப்பாத்தணும்னு நினைச்ச பீஷ்மர் வந்து உனக்கு பெரியவன்னா, தான் கண்ணு முன்னாடியே பீஷ்மரால வந்து மொத்த குடும்பத்தையும் வந்து இழந்த அந்த சகுனி வந்து தான் சபதத்தை எடுத்து கடைசியில வந்து உங்க மொத்த குலத்தோன்றலையே அழிச்சான் பத்தியா, வீரமரணம் அடைஞ்சா பத்தியா, அந்த இதுல சூழ்ச்சியோ இதோ கடைசியில வந்து சொர்க்ககதி அடிச்சான் பத்தியா, அவன் தான் வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய புத்திசாலி, அவன் தான் மிகப்பெரிய வீரன், அவன் தான் மிகப்பெரிய சாதுரியசாலி. அவன் பண்றது உங்க பீஷ்மர் வந்து பண்றது வந்து நியாயம்னா இப்ப சகுனி பண்ணது நியாயம் தானே. லாஜிக் பாத்தீங்கன்னா பீஷ்மர் வந்துட்டு நான் வந்துட்டு நேர்மவான் நியாயவான் எல்லாம் பண்ணிட்டு எல்லா அக்கிரமமும் பண்ணுவாரு, அதை வந்து நீ நியாயப்படுத்துவீங்கன்னா அப்ப இவன் பண்றது நியாயம் தான், தான் சொந்த குடும்பத்தையே கொன்னதுக்கு அவன் காரணம், உங்க மொத்த குடும்பத்தையே அழிச்சது அவன் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவனுக்கு தான் நீ வந்து ஃபர்ஸ்ட் பிண்ட தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் வந்து சொல்லுவார். வேற வழி இல்லாம பாண்டவ பாண்டவர்கள்லாம் வந்துட்டு கிருஷ்ணரோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு வந்து பிண்ட தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துருவாங்க. நகுலனும் சகாதேவனும் தனியா வந்து கேட்பாங்க, ஏன் வந்து பிண்ட தர்ப்பணம் கொடுக்க சொன்னீங்க கிருஷ்ணா, நீங்க சொன்னா அதுல ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, நீ வந்து ப படிச்ச ஒரு ஞானி, நீ ஏன் இப்படி பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கல, அவன் பக்கத்துல இருக்க நியாயம் உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா, புரிஞ்சுது கிருஷ்ணா, இருந்தாலும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை என்ன இருந்தாலும் நொறுந்தாலும் அப்படின்ட்டு அவனை யோசிச்சு பாருங்க. உன் பீஷ்ம பிதாமகர்னால வந்துட்டு மொத்த வாழ்க்கையும் அவன் இழந்தவன் சகுனி, அவன் மொத்த குடும்பத்தையும் அவன் கண்ணு முன்னாடி இழந்தான், அவன் தங்கச்சி வந்து கண்ணை கட்டிட்டு வந்து வாழ்ந்தா, அவனுக்கு எப்படி இருக்குன்னு நினைச்சுப்பாரு, அவன் மொத்த வாழ்க்கையும் போச்சு. அப்படிங்கிற போது அவன் மொத்த குடும்பம் கண்ணு முன்னாடி வந்துட்டு சாகும்போது அவனுக்கு வந்து எப்படி இருந்திருக்கும் உன்னோட உன்னோட குல தோன்றல்னால. அதனாலதான் அவனுக்கு அந்த மரியாதை. என்னன்னா கடைசி காலத்திலேயாவது அவன் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்ந்து அவனுக்கு வந்து ஒரு அங்கீகாரமும் கிடைக்கல, அவனுக்கு வந்து அந்த பிண்டத்தர்ப்பத்திலேயாவது ஒரு அங்கீகாரத்தை நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனாலதான் அவனுக்கு அந்த மூத்த மரியாதையை கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போவார். எவ்வளவு கிரேட் இல்ல கிருஷ்ணர். Thanks for வாட்சிங் this video guys. I will see you in the next video. Bye.